Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த Typewriting Exam result பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ தூரம் பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்சிருக்கு, எப்போ ரிசல்ட் வரப்போகுது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா, ரிசல்ட் எல்லாம் எப்போ வரும் எப்போ வரும், Typewriting Exam பண்ண எல்லா பேருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சா, நம்ம லைவ் வந்தால் கூட ஃபஸ்ட்டு அவங்க கேட்கக்கூடிய கொஷின் என்ன, எப்போ ரிசல்ட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட் வீக்குள்ளே போட்டுருவாங்கங்க. ஏன்னா பேப்பர் வேல்யூஷன் எல்லாமே முடிஞ்சது, கிட்டத்தட்ட 98% முடிஞ்சிருச்சு. அந்த 2% என்ன அப்படின்னா, பேப்பர் ரிட்டர்ன் போட்டிருப்பாங்க இல்லையா, அதாவது பேப்பர் வந்து ஸ்கேன் பண்ணப்போ ஸ்கேன் பண்ண பேப்பர் வந்து தெளிவாக கிளியராக இல்லாமல் இருந்திருக்கலாம், சம்டைம்ஸ் புரியாமல் இருந்திருக்கலாம். அந்த இதுக்கெலாம் வந்து ரிட்டர்ன் போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பேப்பரை ரிட்டர்ன் போட்டதை அவங்க சரி பண்ணிவிட்டு திருப்பி அன்லாக் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஸோ அதனால் அன்லாக் பண்ணுறதுக்கு டைம் ஆகுறதுனால அந்த 2% இன்னும் முழுமையடையாமல் இருக்குது. அதே மாதிரி சீஃப் எக்ஸாமினர்கிட்ட போயிட்டு நம்ம எக்ஸாமினர் பேப்பரை வந்து அவங்க செக் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபைனலாக ஒரு நம்ம சப்மிட் கொடுப்போம், அந்த ஃபைனல் சப்மிட் கொடுக்காம லேட்டாக கொடுத்ததுனால அவங்களுடைய வேலையுமே சில வேலைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. அதனால ரெண்டு வேலையுமே போயிட்டு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கம்மியான பேப்பர் மட்டும்தான் இருக்குது. கம்மியான பேப்பர்னால் பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்சிருச்சு. அந்த ரிட்டன் யாரெல்லாம் போட்டாங்களோ அவங்களுக்கும் அந்த பேப்பர்லாம் எக்ஸாமினோட பேப்பரை சீஃபும் இன்னும் செக் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு சில பேப்பரோட வேலை மட்டும்தான் இது இருக்குது. அது முடிஞ்சதுமே கண்டிப்பாக ஒரு வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் போட்டுருவாங்க அப்படின்றது தான் தகவல். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, நமக்கு ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா. ஏன்னா நானும் ஒரு எக்ஸாமினராக பேப்பர் வந்து நான் வேல்யூ பண்ணதுனால சில விஷயங்கள் எனக்கு தெரியுது, அதனால தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எப்படிங்க பேப்பர் வேல்யூஷன் 98% முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, 98% முடிஞ்சிருச்சு அப்படின்னு டோட்டில் இருக்க நமக்கு அட்மினே சொல்லிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம பேப்பர் வேல்யூஷன் பண்ணுறோம் இல்லையா, நம்ம எக்ஸாமினரோட ஸ்கிரிப்ட் அந்த பேப்பர் வந்து அசைன் ஆகிற இடத்துல 0ன்னு காமிச்சினாலே நமக்கு பேப்பரே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு சில பேர் ரிட்டர்ன் போட்டவங்களுக்கு மட்டும் பேப்பர் வந்து அவங்க அன்லாக் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்காங்க. ஸோ 1 or 2 டேஸில் அந்த ஒர்க் முடிஞ்சிடும், ஓகேங்களா. முடிஞ்சதுமே 1 வீக்கில் நமக்கு ரிசல்ட் வந்துடும். நிறைய பேரோட டவுட் என்ன அப்படின்னா, மேம் பேப்பர் வந்து நான் மாற்றி வச்சு டைப் பண்ணிட்டேன், பேப்பருக்கு பின்னாடி வச்சு நான் டைப் பண்ணிட்டேன், லெட்டர் வந்து ஒரு பேஜில் டைப் பண்ண இடம் பத்தாமல் ரெண்டு பேப்பரில் ரெண்டு பேஜில் நான் டைப் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, நிறைய விஷயங்கள் டவுட் கேட்டிருந்தீங்க. டவுட்டுக்கெலாம் நிறைய நான் லைவ்லேயே வந்து பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம அதை சொல்லிடலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு எண்ணம். அதனால் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பேப்பர் வந்து நீங்கள் எந்த பக்கம் வச்சு நீங்கள் டைப் பண்ணியிருந்தாலும் அந்த பேப்பரை அந்த பக்கத்தை கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. யாருக்குமே பேப்பர் வந்து ஒமிஷனே ஆகலை. நம்ம ஆஃப்லைனில் பேப்பர் திருத்தும் போது கூட பேப்பர் வந்து பேக் சைடில் அடிச்சிருந்தீங்கன்னா மார்க் குறைங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து நம்ம அப்படிலாம் வந்து நாங்கள் மிஸ்டேக் போடவே இல்லை. ஏன்னா எந்த பக்கம் நீங்கள் அடிச்சிருந்தாலும் அடித்த பேப்பரை ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் வேல்யூ பண்ணி தான் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லா வேல்யூ பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் டைப் பண்ணலாமா? அடிக்கலாங்க. நம்ம ஆஃப்லைனில் நம்ம பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து டைப் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது நம்ம ஆன்லைனில் வந்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அடிச்சிருந்தாலும் ஃப்ரண்ட் சைடையும் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க, பேக் சைடையும் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. எந்த பேஜில் அந்த பேப்பரோட அந்த கொஷினோட ஆன்சர் இருக்குது அப்படின்றத மட்டும் நம்ம நம்பர் மட்டும் போட வேண்டிய சூழ்நிலை தான் இருந்தோம். அதனால் யாருமே கவலைப்படாதீங்க. நீங்கள் அடித்த பக்கத்தை கண்டிப்பாக இந்த தடவை எல்லாருமே வேல்யூ பண்ணியிருக்கோம். அதனால் அதை பற்றி யாரும் வரி பண்ணிக்காதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் பேப்பர் வேல்யூஷன் பண்ணதில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எப்படின்னா, பேப்பர் வேல்யூஷன் பண்ணும்போது செகண்ட் பேப்பர் நான் எடுத்துக்கிறேன். ஜூனியர் ஒரு பையன், ஒரு ஸ்டூடெண்ட் பண்ணியிருந்த தப்பு என்ன அப்படின்னா, ஒரே பேஜில் மேலேருந்து கீழே பார்த்தா ஸ்டேட்மெண்ட் அடிச்சிருக்காங்க, கீழேருந்து மேலே பார்க்கும்போது லெட்டர் அடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டும் வந்து அப்படியே இடிச்சுக்கிச்சு. லெட்டரை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணலை, ஸ்டேட்மெண்ட் மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் சூப்பராக அடிச்சிருக்காங்க. ரெண்டே ரெண்டு மிஸ்டேக்கு. லெட்டரில் மிஸ்டேக் இல்லாமல் தான் அடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு பேராக்கு மேலே டைப் பண்ணவே இல்லை. அதனால அதுக்கு வந்து மார்க் வரவே வராது. ஆனால் ஸ்டேட்மெண்ட்டை என்ன பண்ணாங்கன்னா, வேல்யூ பண்ணலாமா, இப்படி ரெண்டுமே ஒரே பேஜில் இருக்கே, நாங்கள் வந்து வேல்யூ பண்ணலாமான்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் வந்து மார்க் வர்றதை நீங்கள் வேல்யூ பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய தடவை சலுகை கொடுத்துருந்தாங்க. அதனால் அது ஒரு ஹாப்பி. ஒரு ஸ்டூடெண்டோட லைஃப் போகுதுன்னு ஒரு பயத்தில் இருந்தோம். இதுவே ஆஃப்லைனில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக மால் ப்ராக்டிஸாக போட்டிருக்கலாம், இல்லை அது ஒரு ப்ராப்ளமாகவே போட்டிருக்கலாம், வேல்யூ பண்ணாமல் போட்டிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வேல்யூ பண்ணாமலாம் போட மாட்டோம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த பேப்பர் வந்து நம்ம வேல்யூஷன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருப்போம் ஆஃப்லைனில் பண்ணியிருந்தா. ஆனால் ஆன்லைனில் பண்ணதுனால அவங்க சொன்ன விஷயம், மார்க் எதில் வருதோ அதில் வேல்யூ பண்ணி மார்க் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் அதை வேல்யூ பண்ணி மார்க் போட்டோம். அவங்களுக்கு 2 மிஸ்டேக் தான் வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க பாஸ். செகண்ட் பேப்பர் பொறுத்த வரையும் பாஸ். ஃபஸ்ட் பேப்பரில் அவங்க பாஸ் மார்க் எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பாஸ் ரிசல்ட்டில் வந்துடுவாங்க, சரிங்களா? ஆஃப்லைனில் தடவை பேப்பர் திருத்திருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரே பக்கம் வந்து ஸ்டேட்மெண்ட் லெட்டர்லாம் நம்ம டைப் பண்ணும்போது கண்டிப்பாக அது மிஸ்டேக்காக தான் போட்டிருப்போம். ஆனால் ஆன்லைனில் பண்ணும்போது நல்லா பாஸ் மார்க் போடுற அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி செகண்ட் பேப்பரை பொறுத்த வரையும் லெட்ரு டைப் பண்ணுறோன்னா அந்த லெட்ரு வந்து ஒரே பேஜில் தான் இருக்கணும். ஒரே பேஜில் இல்லாமல் சீனியர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பாதி பார்ட் இது வந்து மால் ப்ராக்டிஸில் கூட போட வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, அதையும் ஸ்கேன் பண்ணி எத்தனாவது பேஜில் இருக்குது அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்படி அடிச்சிருந்தாங்கன்னா, பாதி லெட்டர் ஒரு பேஜ்லையும் மீதி லெட்டர் இன்னொரு பேஜ்லையும் இன்னொரு பேப்பர்லையும் இருந்துச்சு. ஸோ இதை வேல்யூ பண்ணலாமா அப்படின்னா கேட்டதுக்கு அதையும் நீங்கள் வேல்யூ பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஆஃப்லைனாக இருந்துச்சுன்னா அதை நாங்கள் மால் ப்ராக்டிஸில் தான் போட்டிருப்போம். இது வேறவங்க அடிச்சு கொடுத்துருக்காங்க, இது வேறவங்க அடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும்.
இந்த தடவை பேப்பர் வேல்யூஷன் ஃபஸ்ட் பேப்பராக இருந்தாலும் செகண்ட் பேப்பராக இருந்தாலும் எத்தனை பேஜில் டைப் பண்ணியிருந்தாலும் அத்தனை பேஜையும் ஸ்கேன் பண்ணி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அவ்வளவுமே நாங்கள் வேல்யூஷன் பண்ணி தான் அனுப்பிச்சிருந்தோம். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட் தான் இருந்தது. அதே மாதிரி பாஸ் மார்க் எவ்வளோ அப்படின்னு தெரியாமல் சில பேர் இருந்தாங்க. இந்த தடவை பாஸ் மார்க்கே நம்ம ஓப்பனாகவே சொல்லிட்டோம். ஏதாவது ஒரு பேப்பரில் 35, ஏதாவது ஒரு பேப்பரில் 55 அப்படின்னு இருந்தாலே நம்ம பாஸ் ஆகிடலாம். நமக்கு தேவை 90 மார்க் எடுத்தால் போதும் அவங்களுக்கு தேவை. ஸோ 90 அப்படிங்கிறது எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட் பேப்பர், செகண்ட் பேப்பர் எதுலனாலும் நமக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்கோ, எதில் டேலண்ட் இருக்கோ அதில் வந்து ஹையாக மார்க் எடுத்துகிட்டு மித்ததில் வந்து நீங்கள் கம்மியாக மார்க் எடுக்கலாம். அதுக்காக 25 எடுத்துகிட்டு அதில் 70 எடுக்கலாமா அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்க. ஆக்சுவலாக வந்து மினிமம் மார்க்கு 35, அதுக்கப்புறம் 55, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 90, இல்லை அப்படின்னா 45 45 அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி எடுத்தாலும் நீங்கள் 90 எடுத்துருவீங்க. இந்த மாதிரி எடுத்தாலும் நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ பாஸ் ஆகிறதுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த தடவை ரிசல்ட்டு சூப்பராக தான் இருக்கும். ரிசல்ட்டு போட்ட டேட்டு வேறு டேட்டு, ஆனால் ரிசல்ட் வந்து அவ்வளோ டேட்டுக்கெலாம் தள்ளியெல்லாம் போகாதுங்க. நமக்கு வேல்யூஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த 2%க்காக தான் வெயிட்டிங். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் ரிசல்ட் போட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பேப்பரை திருப்பி போட்டுட்டேன். கொஷின் நம்பர் நான் டைப் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால பேப்பர் வேல்யூஷன் பண்ணுவாங்களா அப்படின்லாம் சில பேர் கேட்டிருந்தீங்க. கொஷின் நம்பர் போட்டாலும் போடலைனாலும் முன்னாடியே வினாத்தாளின் குறியீட்டு எண் எழுதியிருப்பீங்க. ஸோ அதை வச்சு தான் உள்ள பேப்பர் வேல்யூ பண்ணுவோம். அடிக்கிற ஆன்சர் ஷீட்டில் நீங்கள் கொஷின் நம்பர் போடலை அப்படின்றதுக்காக பேப்பர் வேல்யூஷன் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. அதனால பேப்பர் வேல்யூஷன் அவங்களுக்கெல்லாம் பண்ண தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி கொஷின் கேட்டவங்களுக்கு இந்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேப்பர் நாங்கள் வேல்யூஷன் பண்ணோம். சரிங்களா? அதுக்கப்புறம் லெட்டர்லாம் வந்து கொஞ்சம் சில விஷயங்களுக்கு புரியாமல் தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாலாம் நாங்கள் கவனிக்கல. இது வந்து ஆக்சுவலாக சொல்லவே கூடாது. கவனிக்கலன்றதை விட நமக்கே தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப கர்விங் லெட்டராக இருக்குது. ஸோ அவங்க இதை நினச்சி தான் இப்படி தான் டைப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யூஸோவாக தான் போட்டிருக்கோம் மார்க்கு. ஸோ அதனால் நாங்கள் பேப்பர் திருத்தின அளவுக்கு செகண்ட் பேப்பரெல்லாம் யாருமே ஃபெயில் கிடையாது. அதே மாதிரி தமிழ் சீனியர், இங்கிலீஷ் சீனியர் எல்லாருமே நல்ல மார்க்கு தாங்க. இங்கிலீஷ் ஜூனியர் மட்டும்தான் என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா 5 லைன், 4 லைன், 7 லைன் இந்த மாதிரி லைன் வந்து ஒமிட் பண்ணியிருந்தான். ஆனால் மேலே பார்த்தா மிஸ்டேக்கே இல்லைங்க. ஒரு மிஸ்டேக் 2 மிஸ்டேக் தான் அதிகமாக வந்திருக்கு. அவன் மிஸ்டேக்கே இல்லாமல் அடிக்கும்னு நினச்சி அடித்தானா என்னன்னு தெரியல. ஆனால் லைன் வந்து கீழே ரொம்ப ஒமிட் பண்ணிட்டானுங்க. நான் ஏற்கனவே எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட் பேப்பரில் எப்போவுமே நீங்கள் லைன் வந்து ஒமிட் பண்ணாதீங்க. மிஸ்டேக் எவ்வளோ இருந்தாலும் நம்ம பாஸ் ஆகிடலாம். எவ்வளோ இருந்தாலும்னா என்னென்னா, சீனியருக்கு வந்து 51 52 மிஸ்டேக் வரையும் விடலாம்.
ஜூனியருக்கு வந்து 38 மிஸ்டேக் வரையும் விடலாம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதனால் மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்ல, இடையில லைன் வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க, லாஸ்ட்டில் வந்து இன்கம்ப்ளீட்டாக பேப்பரை கொடுத்துட்டு வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு, அவங்களாம் வந்து நம்ம வீடியோ பார்க்காதவங்களா கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா மிஸ்டேக்கே இல்லாமல் அடிக்கும்னு நினச்சி லாஸ்ட்டில் ஒரு 7 லைன் போயிடுச்சு அப்படின்னா அந்த 7 லைனை உங்களுக்கே தெரியும். ஒரு லைன் அப்படிங்கிறது 30லேருந்து 35 ஸ்ட்ரோக் வரையும் இருக்கும் வித் ஸ்பேஸோட. அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு லைனுக்கு 7 மிஸ்டேக் போட சொல்லுவாங்க. அப்போ 7 லைன் விட்டோம் அப்படின்னா எவ்வளோ மிஸ்டேக், அதுவே 49 மிஸ்டேக் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ அதை வச்சே நம்ம ஃபெயில்ன்ற நம்ம கண்டுபிடிச்சிற மாதிரி ஆயிரும். ஏன்னா இவங்க நெகட்டிவாக பேசுகிறாங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த இடத்துல நான் பாஸை பற்றியும் பேசி தான் ஆகணும், ஃபெயிலை பற்றியும் பேசி தான் ஆகணும். அதனால நம்ம சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் அடிச்சிருந்தாங்க. ஜூனியர் தான் கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி ஜூனியருக்கு சர்க்குலர் லெட்டர்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த சர்க்குலர் லெட்டரை எவ்வளோக்கு எவ்வளோ கொலை பண்ண முடியுமோ அவ்வளோ கொலை குளறுபடி பண்ணி தான் வந்திருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து 3 மந்த்தாவது செகண்ட் பேப்பருக்கு ட்ரைனிங் கொடுப்போம். இது இன்ஸ்டியூட் சார்பாக நானும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்ஸ்டியூட்டில் இருக்கவங்க கூட நீங்களுமே ஸ்டூடெண்ட் ஆகிய நீங்களுமே நிறைய டவுட் கேட்டு கிளியர் பண்ணிக்கிறணும். ஸோ 3 மாதமாக நம்ம செகண்ட் பேப்பர் டைப் பண்ணுறோம். எப்படிங்க அவ்வளோ குளறுபடியாக வந்து டைப் பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டமான ஒரு செயலுங்க. யூஸ் ஆகும். நம்ம ஃபஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பரையும் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி ரெண்டாவது டிவைட் பண்ணும்போது நமக்கு ஃபஸ்ட் கிளாஸ் வர்றதுக்கு அந்த மார்க் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால லெட்டரையும் தான் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு லெட்டரே வரல, நான் பாஸ் ஆனால் போதும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஸ்டேட்மெண்ட்டில் ஃபுல் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா கூட பாஸ் ஆகியிருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, நான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை கால்குலேஷன் போடுங்க, ஸ்டேட்மெண்ட்டை டைப் பண்ணி எடுத்து வச்சுருங்க 50 மார்க்குக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் நான் போன வீடியோவில் நிறைய, பழைய வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அந்த பழைய வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டவுட்ஸ்லாம் வரவே வராது. நீங்கள் டைப் பண்ணது கூட பெரிய விஷயம் இல்லை, அதை நீங்கள் கட்டி கொடுத்த விதம் தான் தப்புங்க. எப்போவுமே ஸ்டேட்மெண்ட் டைப் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டை மேலே ஃபஸ்ட்டு எடுத்துமே ஸ்டேட்மெண்ட் இருக்க மாதிரி பேப்பர் வச்சு கட்டணும். லெட்டரை வந்து பேக் சைடு, அதாவது ரெண்டாவது இருக்கிறது லெட்டராக இருக்க மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா தான் கொஷின் நம்பர் 1 அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட், கொஷின் நம்பர் 2 அப்படிங்கிறது லெட்டர் அப்படின்றது திருத்துறவங்களுக்கும் குழப்பம் இல்லாமல் இருக்கும், அந்த பேஜை போய் போடுறவங்களுக்கும் கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கும், உங்களுக்கும் குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த தடவை பேப்பர் வேல்யூஷன் பண்ண டைமில் பேப்பர் எந்த பேஜில் இருக்கோ அந்த பேஜை உள்ளே போட்டால் தான் நமக்கு மார்க்கே காட்டுது. ஸோ அப்போ வந்து பேஜை வந்து மாற்றி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மார்க் நம்ம காட்ட மாட்டேங்குது. இப்போது ஃபஸ்ட் நம்ம 1 2 அப்படின்றத நம்ம எப்படி போடலாம் அப்படின்னா, ஜூனியராக இருந்தால் ரெண்டுக்குமே 50 மார்க் தான். ஸோ எப்படி நம்பர் மாற்றி போட்டாலும் நமக்கு மார்க் கிடைக்கிறது கிடைச்சிரும். இப்போ நாலாவது பேப்பரில், சாரி நாலாவது பேஜில் நான் கொஷின் நம்பர் 1 அடிச்சிருக்காங்க.
அதே இது 6வது பேஜில் கொஷின் நம்பர் 2ன்னு கொடுத்துருக்காங்க, 2 அடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் கொடுத்தேன்னா அது மார்க் எடுக்கிறது ஜூனியராக இருந்தால் இதுவும் 50 இதுவும் 50, எவ்வளோ மார்க் இருக்கோ அதை நமக்கு பார்த்து சொல்லிடும். ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. இதுவே சீனியராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிங்களேன். சீனியர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு 60 மார்க், லெட்டருக்கு 40 மார்க். ஸோ இப்போ வந்து நம்ம பேஜ் நம்பரை மாற்றி கட்டியிருந்தீங்க, நாங்களே டைப் பண்ணுவோம், பேப்பர் வேல்யூஷன் பண்ணிவிட்டு பேஜ் நம்பரை மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மார்க் அதில் கம்மியாக தானே ஆகிடும், சரிங்களா? ஏன்னா அதுவாகவே காமிச்சிருது. First question number 1 60 mark, question number 2 40 mark, அந்த மாதிரி காமிச்சிருது. நாங்கள் சப்போஸ் பேஜ் நம்பரை மாற்றி போட்டோன்னா ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் மாற்றி போட மாட்டோம். இருந்தாலும் போட்டுட்டா என்ன பண்ணுறது? அது சின்ன சின்ன கவன சிதறல் ஏற்பட தான் செய்யும். இதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லாருடைய பேப்பரை திருத்துற எங்கள்கிட்ட வரதை விட நீங்கள் உங்களுடைய பேப்பரை, ஒரே ஒரு பேப்பரை உங்களுடையதை மட்டும் கவனமாக நீங்கள் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்லாம் பேப்பர் வேல்யூ பண்ணுற இடத்துல நடக்காது அப்படின்றத நான் சொல்ல வரேன். வேறு எதுவும் நான் சொல்லலை, சரிங்களா? சரி, ஓகேங்க. நம்ம இது மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் நேரம் தான் டைம் கிடச்சிச்சு. ஸோ இதில் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் கொஞ்சம் சேர்த்து நம்ம சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.